ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிக் ஆதாரம் பாஸ்மகே நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வா வசோ வருஷம் புரட்டாசி மாதம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் இந்த மாதம் வந்து மிகவும் விசேஷமான மாதம் தட்சிணாயணத்துல வந்து மூன்றாவது மாதமாக சொல்லக்கூடியது பித்திருக்கே உண்டான மாதம் அதாவது கோவிந்தா மாதம்னு சொல்லுவாங்க அதாவது வெங்கடேச பெருமாளுக்கு மிகவும் ஏற்றமான மாதம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதாவது வெங்கடாசே இது வந்து சேவிக்கிறது ரொம்பவும் பெரிய விசேஷம் திருப்பதியில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இந்த மாசத்துல வரக்கூடிய சாரம் என்ன இந்த மாசத்துல வரக்கூடிய மற்ற விசேஷங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் இந்த மாசத்துல கோல்சாரம்னு பார்த்தேன்னா காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்துல குரு சிம்மத்துல ஐந்தாவது ராசியான சிம்மத்துல சுக்கரனும் கேதுவும் ஆறாவது ராசியான கன்னியில் புதனும் சூரியனும் ஏழாவது ராசியில வந்து செவ்வாய் அதாவது துலாத்துல கும்பத்தில் சனி வக்ரம் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாசத்துல பார்த்தோம்னா வரக்கூடிய மாற்றங்கள் இருபத்தி ஒன்பது ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புதன் கன்னியாராசியிலிருந்து துளாராசிக்கு போறார் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ பாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் புனர்பூசம் மூணாம் பாதத்திலிருந்து குரு நாலாம் பாதத்துக்கு கடக ராசியில போய் அதிசாரமாய் உச்சம் பெறுறார் இந்த குருவினுடைய அதிசாரம் தனியா வீடியோ போடுறேன் அதை பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்கும்ன்றது தனியா போடுறேன் ஏன்னா இது வந்து வருஷ கிரகம் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாசத்துக்கு மேல நாலு அஞ்சு மாசத்துக்கு மேல வந்து குரு அங்க இருக்க போகிறார் ஏன்னா வக்கரகதியும் அடைகிறார் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வக்கரகதி அடைகிறார் அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு போறாரு மிதுனத்தில் வக்கரகதியிலேருந்து திரும்பியும் அவர் இதுவாகி பிப்ரவரி வரணும் இந்த வக்கரகதியிலேருந்து வக்கர நிவர்த்தி பிப்ரவரி மார்ச்சில் தான் வரும் சரி இந்த மாதத்தில் வந்து சுக்கரனுடைய மாறுதல் சிம்மத்திலிருந்து தண்ணிக்கு வரார் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ இந்த மாறுதல்களோடு இந்த மாதம் போற இந்த மாதம் நடக்கிறது இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இருபத்தி ஒன்னாம் தேதி அமாவாசை அதாவது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் அதாவது தை அமாவாசை மாலை அமாவாசை ஆடி அமாவாசை இதெல்லாம் ரொம்பவுமே பிரசித்தி பெற்றது இந்த மா இந்த அமாவாசைகளில் வந்து நிச்சயமாக பித்திருக்களுக்கு உண்டான அதாவது கர்மங்களை செய்யக்கூடியதும் அதற்கு இப்போ உண்டான கோவில்களுக்கு சென்று வருவதும் மிகவும் முக்கியம் அன்னைக்கு வந்து பித்தர்களுக்கு உண்டான விஷயங்களை மட்டும்தான் செய்ய வேண்டும் புதுசா ஆரம்பிக்கிறோம் ஏதாவது ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது படிப்பு ஆரம்பிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது அன்னைக்கு பித்தர்களுக்குன்னு சொல்லக்கூடிய நாட்கள் அதனால அதற்கு உண்டான விஷயங்களை மட்டும் தான் செய்ய வேண்டும் அதாவது சாப்பாடு தானம் கொடுக்கலாம் ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இந்த மாசத்துல பார்த்தாலே நவராத்திரி வருது பெரிய விசேஷமான ஒரு அதாவது இந்தியால மிகவும் பிரசித்தி பெற்ற ஒன்பது நாட்கள் ஒம்பது அதாவது பெண் தெய்வத்தை வைத்து வழ அதாவது வணங்கக்கூடிய காலகட்டம் ஒரு ஒம்பது நாட்களும் சரி மிகவும் ஏற்றமான காலம் முதல் மூன்று நாட்கள் பார்வதிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் லக்ஷ்மிக்கும் அடுத்த மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும் ஒம்பது நாட்கள் மிகவும் ஏற்றமான காலம் கடைசி ஒன்பதாவது நாள் சரஸ்வதி பூஜை அதாவது ஆயுத பூஜை இதெல்லாம் வரும் அது வந்து இரு அதாவது ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை சொல்லுவாங்க விஜயதசமி எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அன்னைக்கு வந்து புதிதான விஷயங்களை ஆரம்பிப்பது ரொம்பவும் நல்லது அந்த வெற்றி கிடைக்கக்கூடிய நாள் ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற நாள் இதை தவிர பார்த்த இல்லையானால் ரெண்டு பத்து அன்னைக்கு வந்து பார்த்தா அக்டோபர் செகண்ட்னு சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி நம்மளுடைய தேசப்பிதாவினுடைய ஆஹ் அதாவது பிறந்த தினமாக சொல்லக்கூடியது காந்தி ஜெயந்தி சோ அதனால வந்து அதுவும் ரொம்ப விசேஷம் தேசத்திற்காக ஆஹ் பாடுபட்டவர் தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர் இந்த மாசத்துல பார்த்த மேஷம் முதல் மீனம் முறை ஒரு ஒரு ராசிக்கா என்ன மாதிரியான ஏற்றங்கள் என்னென்ன விசேஷங்கள் மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுமோ உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இது வரணும் நீங்கள் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்றேன் அந்த கட்டணத்தை போ அனுப்பிட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு முதல்ல வந்து உங்களுடைய ஜாதகத்தை பிடிஎஃப் போடுறேன் அதில் சந்தி இருக்கான்றத பார்க்குறேன் நட்சத்திர சந்தி நட்சத்திர பாத சந்தி அதை தவிர வந்து லக்ன சந்தி லக்ன பாத சந்திகள் இருக்கிறத பாப்போம் ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசுல எல்லாமே இந்த பாத சந்தியில வந்து ரொம்ப இந்த லக்னத்துக்கு இந்த தசை ரொம்ப நன்னா இருக்கும் நினைச்சுட்டு இருப்பார் ஆனா ரொம்ப மோசமா இருக்கும் ஏன்னா அதற்கு முந்தின பாதத்துல பிறந்திருப்பார் எழுத்துக்காட்டா பார்த்தல ஏன்னா விசாகம் மூணாம் பாதத்துல பிறந்திருப்பார் ஆனா விசாகம் நாலாம் பாதம்னு எழுதி விருச்சிக ராசின்னு வச்சுட்டு இருப்பார் மூணாம் பாதமா இருந்தோம்னா ராசி துலா ராசிக்கு உண்டா துலா லக்னம் துலா ராசிக்கு உண்டான சுவர்கள் வேறு பாவர்கள் வேறு சமமானவர்களும் வேறு அதே மாதிரி ராசிக்கு உண்டானவர்களும் வேறு அதனால வந்து நல்லது நடக்கும்னு நினைச்சு எழுதி வச்சதை பார்த்து வந்து ஒரு மாறுதலாகி உங்களுக்கு எல்லா விஷயங்களும் அடிபட்டுண்டே இருக்கும் அதனால அதை முதல்ல ஒழுங்கா பார்த்து சந்தியை சரியாக பார்த்து செஞ்சால் மட்டும்தான் உங்களுடைய ஜாதகம் சரியாக இருக்கும் அதற்கு பிறகு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் அந்த இன்றைய காலகட்டத்தினுடைய நிலைமைகள் இன்றைய நிலைமையில் இருக்கக்கூடிய கோல்சாரம் நிலைமைகள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தீர்வு என்ன அப்படின்றத சொல்றேன் இதன் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சியும் மலர்ச்சியும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் இந்த காலகட்டத்துல உங்களுடைய சந்திராஷாவன் நாட்கள் என்னென்ன வருது அதுல என்னென்ன செய்யலாம் என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம் என்னென்ன கோவிலுக்கு அருகில் போய் சென்று வரலாம் அப்படின்றதையும் சொல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை புரட்டாசி மாசம் விஸ்வாவச வருஷம் பார்க்கலாம் கடகம் புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடிய மனோகாரகன் சொல்லக்கூடிய இந்த மாசம் அதாவது புரட்டாசி மாசம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான முப்பது நாளில் இந்த கடகராசிக்காரர்களுக்கு பார்த்து இல்லையானால் உடல் நலத்துல சற்று பின்னடைவு இருக்கும் எட்டாம் இடத்துல சனி வக்கரகதியில் இருக்கார் அஷ்டபத்து சனி அதை தவிர பார்த்து கிடையாதுன்னா ஜென்மத்திலேயே குரு வரும் எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில வந்து ஜென்மத்தில் குரு வரும் அதனால் வருட கிரகம் மாறுறது அதனால் வந்து ஒரு பின்னடைவு நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதனால் எந்த ஒரு விஷயத்திலையும் ஜாகிரதையாக இருக்கிறது உடல் நலத்தில் ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது எத்தவரை பார்த்த இல்லையானா ராசியிலேயே குரு வர்றதுனால தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கும் எல்லா விஷயத்திலையும் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பொதுவாகவே இந்த மாத பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்கள் வச்சு சொல்லுவோம் சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே வந்து பணத்தை நோக்கியே போகும் ஏன்னா ரெண்டுக்கு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடியது சூரியன் ரெண்டாம் அதிபதி அவர் ரெண்டுக்கு ரெண்டுன்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல இருக்கு அதனால வந்து எந்த ஒரு விஷயமுமே உங்களுக்கு பணத்தை நோக்கியே போகும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பார்த்த இடையான சுக்கரனும் கேத்து மருகன் சுக்ரனும் கேத்து மருகன் பேச்சுல ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது நீங்க பேசக்கூடியது தவறாக புரிந்து கொள்ளப்படும் அதனால ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது எப்பவுமே நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையான சூரியன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதாலும் முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே உயர்ச்சிகள் கை கொடுக்கும் அப்படின்றதுனால இளைய சகோதரர்களோட சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவரை பார்த்தா மூன்றாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்காரு அதாவது இந்த மாசம் வந்து இருபத்தி ஒன்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி வரும் புதன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல மூணாம் அதிபதி ஆட்சி அதனால வந்து உங்களுடைய இளைய சகோதரத்தோட சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அது நல்லபடியாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஏன்னா இருபத்தி தேதிக்கு அப்புறம் வந்து புதன் நாலாம் இடத்துல போயிடும் அதனால வந்து உங்களுக்கு பார்த்தேன்னா நாலாம் இடத்துல புதன் போகிறதுனால அந்த அளவுக்கு பெரிய விசேஷம் இருக்காது ஆனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் படிக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பாங்க ஏன்னா புதன் நாலாம் இடத்துல கேந்திரம் பெற்று போறது பெரிய விசேஷம் அதனால நாலாம் இடத்துல அதனால நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கும் அதுவும் வந்து இந்த அதிவேகமாக செல்லக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் மோட்டார் டெக்னிக்ஸ் அது தவிர வந்து இந்த பஸ் டிரைவர் கண்டக்டர்ஸ் இந்த மாதிரியான வேகமாக செல்லக்கூடிய தண்ணீர் மற்றும் விவசாயம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்குலாம் பெரிய ஏற்றம் வரக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா பால் வியாபாரம் அவர் ஒரு நல்ல ஒரு ஏற்றத்துல இருக்கும் அது தவிர வந்து அதிகமாக பால் உற்பத்தி பால் வளம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது இந்த மாசத்துல வந்து தண்ணீரில் பஞ்சம் இல்லாமல் இருக்கும் தண்ணீர் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய இந்த மாதத்துல பார்த்து இல்லையா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கரன் இந்த மாத கடைசி அதாவது பத்து எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ தான் அவர் மாறுவர் அந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் ஒரு மூணாம் இடத்துக்கு போகிறது நாலாம் அதிபதி மூணாம் இடத்துல பன்னெ மூணுக்கு நாலுக்கு பன்னெண்டுன்னு சொன்னால் உங்களுடைய சுகங்கள் கெடும் அப்படின்னு சொன்னால் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறாங்க இதனால வந்து பார்த்தோம் ஏன்னா நாலாம் அதிபதி நாலாம் இடத்துல ஆட்சியும் மூணாம் அதிபதி மூணாம் இடத்துல ஆட்சியும் இருக்கக்கூடிய காலகட்டம் இதனால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புது கடன் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடியவரே வந்து குரு அவரே வந்து உங்களுடைய ராசியில் உட்கார்றதுனால புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு வேலையில் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசியில இருக்கு இதனால வந்து பார்த்த இல்லையானால் வெளிநாடு வெளிவூர் போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாகும் இந்த பார்க்கும் பார்க்கும்பொழுது உங்களுடைய ராசிக்கு செவ்வாய் நாலாம் இடத்துல இருக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியின் அஞ்சு பத்து அதிபதி அவர் வந்து நாலாம் இடத்துல இருக்கார் கேந்திரம் பெற்று இருக்கிறது விசேஷம் பத்தாம் இடத்தையும் பார்க்குறோம் அதனால வேலைகளில் மாற்றங்கள் இருக்கும் அதை தவிர இந்த இது ரியல் எஸ்டேட் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்றது ரொம்ப ஜாகிரதையா கண்ணும் மருத்துவமா பண்றது மிகவும் நல்லது இந்த மாசத்துல பார்த்தவையானால் பொதுவாகவே இந்த கடக ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் உடல்நலத்தில் சற்று கவனமாக இருக்கும் அதாவது மாற்றம் வரக்கூடிய வேலையில் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு தொழிலில் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முயற்சிகள் நிச்சயமாக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அவர் வந்து வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதிய கடன் சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த மாசத்துல இருக்கு இந்த மாசத்துல வியாபாரத்திற்கு அதிகமா முதலீடு பண்ண வேண்டாம் பொறுமையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது எதிர்பாலினத்தவரை ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது பார்ட்னர்ஷிப் தொழில ரொம்பவுமே கண்ணும் கருத்தா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது இந்த மாசத்துல உங்களுடைய முயற்சிகள் சிலதெல்லாம் வெற்றி பெறும்னு சொன்னோம் இருந்தாலும் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தவிர தவிர்க்க வேண்டியது கட்டாயம் அப்படின்னு சொல்றோம் அது வந்து சந்திராஷ்டம காலம்னு சொல்றோம் இந்த சந்திராஷ்டம காலம் என்ன

நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் வரும் இந்த மாசத்துல வந்து நீங்க அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் சேவைச்சிடுவாங்க துளசி மாலை போட்டுவாங்க ரெண்டுமே ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக கொடுக்கும்